எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகுதான் உங்களோட நான் தொடர்புக்கு வரேன். என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் மிக குறைந்த அளவு இருந்தாலும் நிறைய விஷயங்களை நான் சொல்லணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவையே நான் ஸ்டார்ட் பண்ணேன், இந்த சேனலையே ஓப்பன் பண்ணேன். பொதுவாகவே உண்மைகள் கசக்குங்கிற மாதிரி உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மக்கள் விரும்புறதில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. என் அனுபவத்தில் என்னுடைய இந்த வயசுக்கு நான் பார்த்ததுல உண்மையை மக்கள் விரும்புறதில்லை, பொய்களை நம்பி வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ கடந்த நான் டயபெட்டிக் வீடியோ தான் போடுவேன், சர்க்கரை நோய் பற்றி தான் போடுவேன். நிறைய பேர் குணமடைஞ்சிட்டு வராங்க. என்னுடைய வீடியோக்கள் பழைய வீடியோக்கள் நிறையா இருக்கு. இன்றைக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கோவில் காவலாளியை தனிப்படை போலீசார் அடிச்சு கொன்னுட்டாங்கிறது தான் வழக்கு. இது நீதிமன்றம் போய் தான் அதை தீர்த்துட்டாங்க அப்படின்னு அதாவது அவசர வழக்கா இவங்க விசாரிக்க சொல்றாங்க. நீதிமன்றம் நியாயமாக அப்படி விசாரிக்காது. ஆனா இந்த வழக்குல நீதிமன்றமே இறங்கி இதை விசாரிக்க சொல்லி கேட்குது. இதுல என்ன சிக்கல் அப்படின்னா, யார் உயர்ந்தவர், நீதிமன்றம் உயர்ந்ததா, காவல்துறை உயர்ந்ததா, அல்லது அரசாங்கம் உயர்ந்ததா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் இடம் கிடையாது. யார் முந்திக்கிறாங்களோ அவங்க சொல்லுவாங்க. காவல போலீஸ் துறை முந்திக்கிட்டா நீதிமன்றம் ஒன்றும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நாள் இரண்டு நாள்ல நீதிமன்றம் அவ்வளோ சீக்கிரமா இந்த வழக்கை விசாரிச்சு நடவடிக்கை எடுத்து தான் பண்ணணுங்கிற அவசியமும் எனக்கு என் அறிவுக்கு உட்பட்ட வரைக்கும் எனக்கு தெரியறதில்லை. அவசர வழக்கை இதை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒன்றும் மறைக்க போறதில்லை. இதுல நடந்த சம்பவங்கள் அப்படியே இருக்கு, அங்க இருக்கிற சிசிடிவியும் அப்படியே இருக்கு, கோயிலில் இருக்கக்கூடிய நிர்வாகத்துல வேலைக்கு இருக்கிறவங்களும் அப்படியே இருக்காங்க. யாரை விசாரிச்சாலும் சொல்ல போறாங்க இவங்க. அதாவது நான் பொதுவாகவே என்ன சொல்றேன்னா, பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கணும் பிரச்சாரங்களும் ஊடகங்களும் அரசியல் கட்சிகளும் நீதிமன்றமும் கூட. இதுல நீதிமன்றம் உட்பட்டு தான் நான் சொல்றேன். யாரா இருந்தா என்ன, 19 பிரகாரம் அரசியல் சாசனம் 19 பிரகாரம் இந்திய நாட்டில் பிறந்தவர்கள் அனைவருமே சரிசமமானவர்கள் தான். யாரும் உயர்ந்தவர் இல்லை, தாழ்ந்தவர் இல்லை. ஒரு நீதிமன்றம் அவசர வழக்கா எடுத்து அவங்களே விசாரிக்க சொல்லி இதுல என்னன்னு இவ்வளோ ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கிறார். நீதிபதி கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் சாதாரணமானது, பாமரர்கள் மனதில் எழக்கூடிய அந்த கேள்விகளை தான் அவர் கேட்கிறார்.
அது நமக்கு வேணா என்னன்னா ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தைகள் தான் அவர் பேசுறது. வந்து இவ்வளோ ஒரு கொடுமை நடக்குதுங்கிற மாதிரி ரொம்ப சிலாகிச்சு பேசுறது வந்து ஆச்சரியமா தான் இருக்கு. பட் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி ஒரு நீதிமன்றம் இறங்கி கேட்கும்போது நமக்கு ஒரு தைரியம் வருது. ஓ, இனிமேல் யாரும் தப்பு செய்ய மாட்டாங்க, இனிமேல் யாரும் இந்த மாதிரி நடவடிக்கையில இறங்க மாட்டாங்க அப்படின்னு நமக்கு ஒரு தைரியம் வருது. ஆனால் காவல்துறையினுடைய கையை ஒடுக்கப்பட்டால் அல்லது காவல்துறையினுடைய கையை ஒடிக்கப்பட்டால் நிர்வாகம் சீர்குலைந்துவிடும். அடிப்படை அறிவுள்ள எல்லாருமே யோசிக்கக்கூடிய விஷயம் இதுதான். இன்றைக்கு ஒருத்தர் ஒருத்தர் கருத்து சொல்லுவார், நாளைக்கு அவர் போயிடுவார். எதிர்கட்சிக்காரர் இன்றைக்கு ஒரு கருத்து சொல்லுவார், நாளைக்கு ஆளுங்கட்சியோட கனெக்ட் பண்ணி போயிடுவார். எல்லாம் அண்டர் கிரவுண்ட் வேலை தான் இதெல்லாம். எவனும் யோக்கியம் இல்லை, எவனுமே யோக்கியம் இல்லை சார். எல்லாமே அண்டர் கிரவுண்ட் வேலை தான். ஒவ்வொரு ஆட்சியிலையும் நடக்கும். இப்போ எடப்பாடி ஆட்சியில் என்ன நடந்தது? தூத்துக்குடியில் 13 பேர் ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்குறான். யார் கொடுத்தது? ஷூட்டிங் ஆர்டர் கலெக்டர் தான் கொடுக்க முடியும். யார் கொடுத்தது? கலெக்டர் கொடுக்காத யார் சுட முடியும்? அது எப்படி துப்பாக்கி அவங்க கைக்கு வந்தது? சுட்டவங்க யாரு முதல்ல? இதுல ரஜினி வேற உள்ள போந்துட்டு தீவிரவாதிகள் உள்ள போது, தீவிரவாதிகள் உள்ள அவரை விசாரிக்கணுமா இல்லையா? வார்த்தை சொன்னவர் விசாரிக்க. இதெல்லாம் அப்படிதான், அப்படிதான் சார் இருக்கும். போலீஸ்னாவே அப்படிதான் இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா நிறைகளை விட குறைகள் குறைவா இருக்கும். அந்த வகையில தான் நீங்க சந்தோஷப்பட்டுக்கணும். இப்போ உங்க வீட்டுக்கிட்டே ஒரு பிரச்சனை நடக்குது சார், நீங்கள் சாதாரண ஒரு மனிதர், உங்க வீட்டில் இருக்கிற ஒரு 10 பவுன் நகை காணாத போச்சு, நீங்க போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க என்ன செய்யணும்? காதை குடஞ்சிட்டு இருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? நீங்க வசதி இல்லாதால் நீங்க நீதிமன்றம்லாம் போக முடியாது. இன்றைக்கு சின்ன சின்ன பிரச்சனை கூட நீதிமன்றத்துக்கு கொண்டு போற அளவுக்கு வந்து சில இளைஞர்கள் தயாராயிட்டாங்க. அவங்க சட்டம் படிக்கிறாங்க, சட்டத்தை தான் அவங்க மெயினா படிக்க வைக்கிறாங்க. அந்த சில குறிப்பிட்ட இளைஞர்கள் வந்து சட்டம் படிக்கிறாங்க, அதை தெரிஞ்சுக்கணும்னு படிக்கிறாங்க. ஆனா அந்த சட்டம் படிச்சுட்டு நீதிமன்றத்துக்கு நிறைய குடைச்சல் கொடுக்குறாங்க. நீதிமன்றம் அதுல இருந்து பின்வாங்க முடியாது, தடுமாறுது. என்ன செய்யறதுனே தெரியல, என்ன எப்படி இந்த வழக்கை கொண்டு போறதுன்னு கூட தெரியாம தடுமாறுற மாதிரி இவங்க பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. போலீஸினுடைய கைகள் என்றைக்குமே கட்டி போடக்கூடாது. ஒரு வழக்குன்னு வந்துடுச்சுன்னாவே முதலில் தலையிடுறது வந்து அரசியல்வாதிகள் தான் தலையிடுறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா, ஏன் நான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் மட்டும் இல்லை, எனக்கு சட்டத்துறையும் போலீஸ் துறையும் 40 வருட அனுபவம் எனக்கு இருக்கு. அதை வச்சு நான் சொல்றேன். நீங்க போய் ஒரு காவல்துறையில புகார் கொடுக்குறீங்க அப்படின்னா முதல் நிலையில அவங்க புகார் எடுக்கிறது இல்லை சார், இயற்கையாவே எடுக்கிறது இல்லை சார். நீங்க சட்டம் தெரிஞ்சுக்கங்க, முதல்ல தெரிஞ்சுக்கங்க. புகார் அவங்க எடுக்கிறது இல்லை, கம்ப்ளைண்ட் எழுதி கொடுன்ட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே நான் விசாரிக்கிறேன்பாங்க.
நீங்கள் தொடர்ச்சியாக 4 நாள் போகணும், சலிக்காமல் போகணும். போனீங்கன்னா என்னையா என்னையான்னு விசாரிச்சுட்டு அவன் நம்பர் எங்கேயா ஃபோன் போடுவாங்க. ஃபோன் போடுறதுக்கு முன்னால் உங்ககிட்ட கேட்பாங்க, நீ என்ன கட்சிக்காரன், அவன் என்ன கட்சிக்காரன் முதல்ல அது சொல். அவன் யாரையாவது கூப்பிட்டு வந்துடுவான், கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏலேருந்து எம்பி வரைக்கும் மந்திரி வரைக்கும் கூப்பிட்டு வந்துடுவான். அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. காவல்துறைக்கு பணிகள் அதிகம், ஏகப்பட்ட ப்ரெஷர். இந்த நாட்டினுடைய உயர் குடிமகன் ஜனாதிபதி தான். ஜனாதிபதி வந்து ஒரு ஏரியாவுக்கு வரார், சொல்ல போனால் சேலம் டவுனுக்கு வரார். அவரை ஒருத்தன் அடிச்சிடுறான் சார், இப்போ பாதுகாப்பை மீறி இறங்கி அடிச்சிடுறான். அவர் என்ன செய்யணும்? கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா அந்த ஸ்டேஷனுக்கு தான் போகணும், சேலம் டவுன் ஸ்டேஷனுக்கு தான் போகணும். அங்கே போய் ரைட்டரை பார்த்து இவருடைய புகார் சொல்லி ரைட்டர் அதை எழுதிட்டு இவர்கிட்ட கையெழுத்து வாங்கிக்குவார். அதுக்கப்புறம் தான் அவங்க விசாரணையை தொடங்குவாங்க. இவர்கிட்ட புகார் வாங்கினது சிஎஸ்ஆர்னு ஒன்று கொடுப்பாங்க, ஒரு காப்பி, அதாவது புகார் பெற்றுக்கொண்டதற்கான ரசீது. அதை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க ஒரு ஃபைல் போடணும். அதுக்கு ஃபைல் போட்டு இந்த புகாரின் பேரில் என்ன நடவடிக்கை எடுத்தோங்கிறத அந்த ஃபைலில் குறிப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணுறதுனா வழக்கு போகுமா போகாதா, இது வந்து பிணையில் அதாவது ஜாமீனில் விடக்கூடிய வழக்கா அல்லது இப்போ போலீஸே ஜாமீனில் விடலாம், அதுக்கு சில சட்டங்கள் இருக்குது, குற்ற விசாரணை முறை சட்டத்தில் இருக்குது. விடக்கூடிய வழக்கா இல்லை விடக்கூடிய கூடாத வழக்கா, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அதை வச்சு தான் அதுக்கப்புறம் அவங்க வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அந்த பதிவுங்கிறது எஃப்ஐஆர். முதல் தகவல் அறிக்கைங்கிறது பதிவு தான். புகாரெல்லாம் முதல் தகவல் அறிக்கை கிடையாது. அது எப்படின்னா ஒரு அதாவது இதையும் நான் சொல்லிடுறேன். இந்த முதல் தகவல் அறிக்கை எதுக்கு பதிவு பண்ணோம்னா, பெரிய வழக்குகளில் மட்டும்தான் அந்த முகாந்திரம் இருக்கான்னு பார்த்துட்டு கோர்ட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட வந்து பிடிவாரண்ட் கோர்ட்டு பர்மிஷன் கொடுத்த வாட்டி தான் எஃப்ஐஆரே போட முடியும். அதுக்கு முன்னால் போட முடியாது. எந்த வழக்குகளுக்கு எஃப்ஐஆர் போடணும்னா பிணையில் விடக்கூடாத வழக்குகளுக்கு, ஜாமீன்ல அவங்க வெளிவர முடியாத வழக்குகளுக்கு மட்டும்தான் எஃப்ஐஆர் போட முடியும். இப்போ ரோட்ல 2 பேரும் அடிச்சுக்கிறான், நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எஃப்ஐஆர் போடுங்கிறீங்க. எஃப்ஐஆருக்கும் புகார் சிஎஸ்ஆருக்கும் வித்தியாசமே தெரியல, அரசியல்வாதிகளுக்கும் வித்தியாசம் தெரியல, எதிர்கட்சி தலைவருக்கும் வித்தியாசம் தெரியல. இவர் எப்படி அரசியல் கட்சி தலைவராக இருக்காங்கன்னே தெரியல. ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மக்கள் தலைவர்கள்னு சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு பூராமே சட்டம் அறவே தெரியலையா என்னங்கிறது எனக்கு தெரியல. ரொம்ப குழப்பமா இருக்கு. சிஎஸ்ஆர் வேற, எஃப்ஐஆர் வேற. சிஎஸ்ஆர்ங்கிறது வந்து முதல் நிலையில உங்க குற்றம், அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி, அது கம்ப்ளைண்ட் காப்பி அவங்க வாங்கி வச்சுட்டு சிஎஸ்ஆர்னு ஒரு ரசீது, அது புகார் பெற்றுக்கொண்டதற்கான ரசீது. அந்த ரசீதை வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ளார அதை க்ளோஸ் பண்ணி ஆகணும். விசாரிப்பாங்க, எதிர்ப்பாளர் இருக்கிறவங்க கூப்பிடுவாங்க, நம்மளையும் கூப்பிடுவாங்க. ஏன் அதிகமாக சிஎஸ்ஆர் போலீஸ் போடுறதில்லை அப்படின்னா, டெய்லி 20 சிஎஸ்ஆர் விழுந்துரும்.
பாப்புலேஷன் அதிகம், ஸ்டேஷன் கம்மி. இப்போ நான் ஒரு ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னா அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் தான் எல்லாத்துக்குமே பொறுப்பு. சிஎஸ்ஆர் போட்டுட்டோம்னா இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து அது மாட்டிக்கும். அதில் அது வழக்கு போட்டோம்னா அந்த வழக்கை எடுத்து நடத்தணும். அதாவது போலீஸ் காவல்துறை எடுத்து நடத்தணும். காவல்துறைக்குன்னு தனியாக வழக்கறிஞர்கள் இருக்காங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருப்பாங்க. அவங்க கிட்ட இதை எடுத்துட்டு போகும்போது அவன் வருத்தப்படுவான், என்ன எந்த மாதிரி கேஸ் எல்லாம் கோர்ட்டுக்கு கொண்டு வராமா. இதுல ஒரு சங்கடங்கள் காவல்துறைக்கு. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜெயிலுக்கு சிறைச்சாலைக்கு அனுப்பும்போது அங்க இருக்கிறவன் சங்கடப்படுவான், காவல்துறை மேல சங்கப்படுவான். இங்க இருக்கிறவனுக்கே சோறு போட முடியல, ஏயா அப்படிலாம் கொண்டாந்து சேர்த்துறீங்க, ஒன்றும் இல்லாத வழக்கெல்லாம் இங்க ஏயா கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லுவான். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேக்சிமம் சிஎஸ்ஆர் போட மாட்டாங்க. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, புகாரே இல்லாத உட்கார வச்சு சமாதானம் பண்ணுவாங்க. சமாதானம் இல்லைம்போது கொஞ்சம் கொஞ்சம் மிரட்ட ஆரம்பிப்பாங்க. அதுலயே பயந்துட்டு யாராவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய இஷ்யூ ஆயிடுது. புகாரே கொடுக்க, நீ வந்து சிஎஸ்ஆரே போடாத எப்படி நீ விசாரிக்கலாம்? இப்போ அவன் செத்து போயிட்டான்ல, சில பேர் என்ன பண்ணுவான், ஒரு போதையில வந்து இன்ஸ்பெக்டரே பேச ஆரம்பிப்பான். பேச ஆரம்பிக்கும் போது இன்ஸ்பெக்டர் ஒரு கோபத்துல ஒரு வார்த்தை பேசலாம், இல்லைன்னா ஒரு அடி கூட அடிக்கலாம். அந்த அடி சாதாரணமா அடிக்கலாம், அதுக்கு வந்து அதிகாரம் இருக்கு, காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறது. அடிக்கக்கூடாதுன்னு அதிகாரமே கிடையாது. ஹியூமன் ரைட்ஸ் எல்லாம் சும்மா, அதெல்லாம் தமாசு. ஹியூமன் ரைட்ஸுங்கிறது என்னன்னா, நடந்ததை விசாரிக்கிறதுக்கு தான் ஹியூமன் ரைட்ஸ். ஒருத்தர் நீங்க அடிக்காத எப்படி இருப்பீங்க? ஒருத்தன் போதையில வர இன்ஸ்பெக்டர் தாறுமாறா பேசுறான், ஆபாசமா பேசுறான், அவன் மேல வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணோம், அது அவங்களுக்கு சிரமம். அதனால சப்புன்னு ஒரு இழுப்பு இழுக்க வேண்டியதுதான். அடிக்கும்போது அவன் என்ன பண்ணிடுவான், டக்குன்னு ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவான், அது லாக்அப் டெத் ஆயிடும். இதுக்கப்புறம் தான் சிரமம் அவங்களுக்கு. அதனால அவங்க மேக்சிமம் என்ன பண்ணுவாங்கன்னா, வழக்கை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது இல்லை, சிஎஸ்ஆர் போடுறதே இல்லை. புகார் வாங்கிட்டு பெட்டி கேஸ் மாதிரி விசாரிப்பாங்க. ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணிக்கிட்டேன்னு போட்டு ரெண்டு பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கிட்டு துரத்தி விட்டுருவாங்க. இது இயல்பாகவே ஸ்டேஷன்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எதற்காக நடக்குது அப்படின்னா, இப்ப நான் சொல்றது தான். இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா போலீஸ் விசாரிக்க முடியாது. எவ்வளவு கேஸை நீங்க கொண்டு போவீங்க? இப்ப இன்னொரு சிக்கல் இருக்கு அரசாங்கத்துக்கு. ஒரு இது என்ன அப்படின்னா, சிஎஸ்ஆர் அதாவது புகாரே பதிவாகாத ஸ்டேஷனுக்கு தான் நல்ல ஸ்டேஷன் சொல்லி விருது கொடுக்குறான். இது எப்படி இருக்கு பாருங்க. புகாரே வாங்காத விசாரிச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ற இன்ஸ்பெக்டர் வந்து நல்ல இன்ஸ்பெக்டர், சொல்ல போனா தமிழ்நாட்டிலே சிறந்த இன்ஸ்பெக்டர்னு விருது கொடுக்குறான் சார். அப்ப அர்த்தம் என்ன? நல்ல ஆய்வாளர்கள் கூட, நல்ல ஒழுக்கமான இன்ஸ்பெக்டர்கள் கூட என்ன பண்றாங்கன்னா, கீழே இருக்கிறவங்ககிட்ட விட்டுறான். நீ என்னமோ பண்ணியா, எஸ்ஐ கூப்பிட்டு என்னமோ பண்ணியாக்க, என்னமோ கட்ட பஞ்சாயத்து பண்ணி என்னமோ பண்ணி எனக்கு தொந்தரவு வராத பாத்துக்காங்கிறான். மேலதிகாரி கீழதிகாரிக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு இந்த காவல்துறை துறை வந்துட்டது. இப்ப ரொம்ப சிரமமான துறை. ஒரு ஏட்டையாவுக்கும் பயப்படுவான். ஏட்டையா அங்க இருக்கிற இன்வென்டரி ரிப்போர்ட் பூரா தெரியும். எந்த ஏரியாவில் எவன் சாராயம் காய்ச்சறான், எந்த பொம்பளை பிராத்தல் பண்றான், எங்க எவன் பிக் பாக்கெட் கேஸ், அந்த லிஸ்ட் பூரா எஸ்ஐக்கு தெரியும், ஏட்டையாவுக்கு தெரியும்.
இன்ஸ்பெக்டருக்கு தெரியாது. ஒரு புதுசாக இன்ஸ்பெக்டர் வந்து அவர் ஏட்டையாவை கூப்பிட்டு வச்சு அவர்கிட்ட பாடம் நடத்திட்டு இருப்பார். கேட்பார், இவர் கேட்பார், என்னென்ன யாரு சொல்லியா எனக்கு ஒரு அளவும் புரியலன்னு. இன்ஸ்பெக்டர்னா எல்லா விவரம் தெரிஞ்சவங்கன்னு நீங்கள் ஒருபோதும் நினைக்க வேணாம். எல்லாத்துக்கும் பயங்கரமான கஷ்டம், சிரமம், சரியான சிரமம். போலீஸினுடைய அந்த சிரமத்துல தான் ஏதாவது ஒன்று ஏடா கூடமா பேசுறது. இப்போ செல்போன் வச்சுக்கிட்டான், கேமரா வச்சுக்கிறான், எடுத்துடுறான். வேற வழி இல்லாத இப்போ எதிர்கட்சியோ அல்லது மற்ற ஊடகங்களோ வந்து படு மோசமாக போயிடுச்சு சார். ரொம்ப கேவலமாக போயிடுச்சு. மீட்டிங்கில், பப்ளிக் மீட்டிங்கில் தேவடியாங்கிறான், ஆயாங்கிறான், அம்மாங்கிறான். என்ன சார் இது அநியாயமாக இருக்குது. அரசியலே தரந்தாழ்ந்து போயிடுச்சு. நான் இவன் நல்லவன் அவன் நல்லவன்லாம் சொல்லலை சார். இந்த அரசியல் சட்டம் வந்து சரியா இருக்கு. ஒரு வழக்கு பதியணும், ஒரு வழக்கு நடத்தணும்னா குற்ற விசாரணை முறை சட்டம்னு இருக்கு. அதாவது சிஆர்பிசின்னு சொல்லுவாங்க, கிரிமினல் ப்ரொசீடர் கோடு. அதாவது வந்து ஒரு வழக்கை எப்படி நடத்தணுங்கிற புத்தகம் அது. யார் வேணாலும் படிக்கலாம், தமிழ்லயே இருக்கு. நடராஜன் எழுதி தமிழ்லயே இருக்கு, யார் வேணாலும் படிக்கலாம். அதோட இணைப்பு என்ன அப்படின்னா சாட்சிய சட்டம்னு ஒண்ணு இருக்கு. முதல் நிலையில இந்திய அரசியல் சாசனம், இந்திய அரசியல் எப்படி, இந்த அரசாங்கம் எப்படி இயங்கணும்னு சொல்லி அதுல இருக்கு. ரெண்டாவது இப்ப நான் சொல்றதுதான் குற்ற விசாரணை முறை சட்டம். சரி, இப்ப ஒரு குற்றம் நடந்துடுச்சு, சாட்சி வேணும்ல. அருணோதயம் படத்துல சிவாஜி போடுறாருல்ல, கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சின்னு சொல்லி. மனசாட்சி எவனுமே இல்லை, எல்லாம் வித்துட்டான். கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சியங்கள் வேணும். சாட்சியங்கள் சட்டம் இருக்கு, இந்திய சாட்சிய சட்டம்னு இருக்கு. 1873. இவங்க எல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்துல போட்ட சட்டங்கள் தான் இருக்குது. 1700 சில்லறை, 800 சில்லறை எல்லாம் 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னால போட்ட சட்டங்கள் தான் இன்னமும் அமல்ல இருக்கு. ஏன்னா வானளாவிய அதிகாரம் போலீஸ் துறைக்கு தான் உண்டு. அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் நான் நேர்லயே பார்த்துருக்கேன் சார். என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வரேன். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நான் விஷயத்துக்கு வரேன். ஒரே கேள்வி நான் கேட்குறேன். அந்த பையன் வாட்ச்மேனா இருக்கான், அந்த அம்மா வராங்க, கார், அந்த அம்மா ஏதோ ஊனமுற்றவரோ என்னமோ சொல்றாங்க. சாவி என்ன அங்க வண்டி போனா என்னால் ஓட்ட முடியாதுப்பாங்கிறாங்க. இந்த சாவி கொடுங்க, சாவி கொடுத்துட்டு இதை பார்க் பண்ணுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்களா? இந்த இடத்துல யோசிக்கணும், ரொம்ப யோசிக்கணும். உள்ள நகை இருக்குதுங்கிறது அந்த பொம்பளைக்கு தெரியுமில்ல, அந்த நிகிதாங்கிற அந்த அம்மாவுக்கு தெரியுமில்ல. உள்ள நகை இருக்குங்கிறது தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியும், நிச்சயமா தெரியும். நகை இருக்குதுன்னு தெரிஞ்சு ஒருத்தர்கிட்ட சாவி ஒப்படைப்பாங்களா? யோசிக்கணும்ல. போலீஸ் அந்த கோணத்துல யோசிக்கல. என்ன காரணங்கிறதையும் நான் சொல்றேன். போலீஸ் அந்த கோணத்துல யோசிக்கல. இவன் என்ன பண்ணிருக்கணும், எனக்கு டிரைவிங் தெரியாதுமா, என்கிட்ட சாவி கொடுக்காதீங்க, வண்டியில ஏதாவது பொருள் காணாத போனா நான் பொறுப்பாவேன், இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அதை யோசிக்கணும்ல, யோசிக்கணும்ல சார். நடந்தது நடந்துட்டது, இனிமேல் விழிப்புணர்வு வேணும்ல. அந்த விழிப்புணர்வு கொடுக்கறதுக்கு தான் திமுக அரசாங்கம் பாடுபடுது.
எவனுமே திமுக விட உயர்ந்த அரசியல் கட்சிகள் வந்தாலும் கூட இதை ஒன்றும் பண்ண முடியாது. இது அடிப்படையே வேற. ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இது மேட்ரே வேற. கவுண்டமணி சொல்லுவார்ல ஒரு படத்துல, இது மேட்ரே வேற, அடிப்படையே வேற, அக்கு வேற ஆணு வேறையா உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். போலீஸ் என்ன செய்யும், நீங்க எப்படி தப்பிக்கிறது, கோர்ட் எப்படி தீர்ப்பு கொடுக்கும், அதை நீங்க எப்படி சமாளிக்கிறதுங்க எல்லாமே எனக்கு தெரியும். நான் நடத்திருக்கேன். 14 ரிட்டு மனு போட்டிருக்கேன் ஹைகோர்ட்ல. பப்ளிக்ல தான், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தான் போடுவேன். அதிகபட்சமா உயர் அதிகாரிகள் மேல தான் போடுவேன். சொல்லப்போனா சிஎம் மேல கூட நான் போடுவேன். அது எப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவில் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். கொதிச்சு போய் தான் இதை நான் பேசுறேன். ஒரு அரசாங்கத்தை கேலி குத்தாக்கிறதெல்லாம் என்ன? இப்போ இதை வச்சுக்கிட்டு தனிப்படையை கலைச்சிட்டார் டிஜிபி. என்னுடைய கருத்து பிரகாரம் தவறு சார். போலீசாருக்கு வானலாவி அதிகாரம் கொடுக்கணும் சார். ஒன்று ரெண்டு இப்படி நடக்கும், அதுக்காக என்ன பண்ணுவீங்க? ஒரு சுகர் கம்ப்ளைண்டே வருது, ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு கால் எடுத்துடுறாங்க, சக்கரை வந்தாவே கால் எடுத்துருவான்னு நினைச்சிடலாமா? பயங்கர தப்பு இல்லையா அது? நீ எங்க போவீங்க? ஒரு திருடு போகுது, ஒரு கிட்னாப்பிங் நடக்குது, ஒருத்தன் உங்களை அடிச்சுட்டான், போன் பண்ணா உடனே போலீஸ் வருது சார், தூக்கிட்டு போய் விசாரிக்கிறான். அந்த பயம் அவங்களுக்கு வருது இல்லை. இப்போ இவங்க கையை நீங்க கட்டி போட்டு என்ன பண்ண போறீங்க? எனக்கு நேர்ந்த அனுபவம் ஏகப்பட்டது இருக்குது, அது வேற விஷயம். நான் ஒரு கிரிமினல் வழக்கையே சந்திச்சு தான் வெளியே வந்தேன். நானே கோர்ட்டில் ஆஜராகி வெளியே வந்தேன். அதெல்லாம் எப்படிங்கிறத அடுத்தடுத்து வர வீடியோக்களை நான் பகிர்ந்துக்கிறேன். கோர்ட்டுன்னா பயப்பட வேண்டியதே இல்லை, சட்டம்னா பயப்பட வேண்டியதில்லை. நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப குற்ற விசாரணை எப்படி போலீஸ் விசாரிக்கணும், கோர்ட் எப்படி விசாரிக்கணுங்கிறது வந்து குற்ற விசாரணை முறை சட்டம்னு ஒன்று இருக்கு. அறிவுள்ளவன் அதை வாங்கி படிக்கட்டும். சாட்சிய சட்டம்னு இருக்கு, அதையும் மக்கள் படிக்கணும். அடுத்தது இந்திய தண்டனை சட்டம்னு ஒன்று இருக்கு. இப்ப நல்லா கவனிக்கணும், இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறது விவரம் அதுல இருக்கு. இந்த 3 சட்டம் உங்க கையில கூட அரசியல் சாசனம் உங்க கையில இருந்துட்டதுன்னா நீங்க தனி மனிதர் வந்து ஒண்ணுமே உங்களை யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. ஜட்ஜு கூட ஒன்றும் பண்ண முடியாது சார். உங்க தரப்புல சட்டமும் நியாயமும் இருந்தா உங்க தரப்புல ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப அந்த பையன் என்ன செஞ்சிருக்கணும்? எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கணும். அவன் ஏன் சொல்லல? உயிரெல்லாம் 2 நிமிஷத்துல போயிடுது. படுத்தா ஒரு 2 பேர் போறான், அப்படியே வண்டியில இடிக்கிறான், கீழே விழுறான், மனைவி இறந்துடுறாங்க, லாரி ஏற்றி கொண்டு வர்றான், வேலை முடிஞ்சது, அவ்வளவுதான். அது சாதாரணமா தெரியுது. இதை அடிச்சு கொள்றதுங்கிறது வந்து மன்னிக்க முடியாத குற்றம். சாத்தான்குளம் சம்பவம் வந்து எவ்வளவு போராடி நீதிமன்றம் உள்ள பூந்து தான் வந்து அந்த வழக்கையே எடுத்தாங்கிறது எடப்பாடிக்கும் தெரியும். அதை மீறி அவர் பேசுறாரு. அவர் சொல்றாரு ஸ்டாலினுக்கு மனசாட்சியே இல்லையான்னு. யாருக்கு மனசாட்சி இல்லை? பேசுறதுக்கு முதல்ல யோகிதருக்கு தான் நாம யோசிக்கணும். நீ யாரு? எங்க ஊருக்காரர் தான் அவரு, எனக்கு தெரியும். அன்றா எல்லா வேலையும் தெரியும், எனக்கு தெரியும். சும்மா நான் எல்லாம் சும்மா விவரம் இல்லாதெல்லாம் நான் இந்த வீடியோ போட மாட்டேன். போட்டா என்னங்கிறது எனக்கு தெரியும்.
நான் ஒரு சாதாரண நபர் இல்லை சார். சட்டத்தை வந்து நுணுக்கமாக பார்த்துவேன் நான். அதனால எனக்கு தெரியும் போலீஸினுடைய கைகள் கட்டப்படாது. விரைவில் டிஜிபி வந்து தனிப்படையை அமைக்கணும். இந்த மீடியாக்களில் பேசுகிற வீட்டில் எவனாவது வந்து பொம்பளை தூக்கி போய் கற்பழிச்சானா அப்போ என்ன நடக்கும்? தனிப்படை போலீசார் விசாரிக்கலைன்னா என்ன பண்ணுவான்? எல்லாமே ஓப்பனாக விசாரிக்க முடியுமா? எப்படி விசாரிக்க முடியும்? யோசிக்கணும்ல சார். அரசாங்கம் சரியான கோணத்தில் போயிட்டு இருக்கு. இவங்க உள்ள பூந்து குழப்பி கோர்ட்டையும் தவறான பாதையில் கொண்டு போறாங்க. அதுதான் வருத்தமாக இருக்கு. ஏற்கனவே ஒரு ஜட்ஜ் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தா இருப்பாங்க, கோயிலுக்குள்ளார வந்து சுடிதார் போட்டு போகக்கூடாதான். இவங்க பொண்ணுக்கு போக வேணாம், போறவங்களை என்ன பண்ணுவீங்க? ஃபாரின்ல இருந்து வர பொம்பளைங்களெல்லாம் புடவை கட்டி உள்ள அனுப்புவீங்களா? யோசிக்கணும்ல சார் கொஞ்சமாவது. வாய்க்கு வந்ததையா சொல்றது? ஒரு ஜட்ஜ் இருந்தார் சார், தலைமை நீதிபதி. அவர் ரொம்ப எனக்கு வருத்தமா இருக்கு. ஹைகோர்ட்டு தலைமை நீதிபதி பானர்ஜின்னு வந்தது பின்னால பேர், முன்னால என்னன்னு எனக்கு தெரியல, கவனத்துக்கு இப்ப வரல. அவர் ஒரு சட்டம் போட்டு ஒரு உத்தரவு போட்டு போயிட்டார். அதாவது தெருவோர நாய்களை வந்து அரசாங்கம் பராமரிக்கணும்னு உத்தரவு போட்டார். ஹைகோர்ட் உத்தரவு வந்து வானளாவிய அதிகாரம், இந்தியா பூரா செல்லுபடியாகும். அந்த உத்தரவு இருக்கிறதுனால ஒரு தெருவுக்கு 100 நாய் இருக்குது. ஸ்டாலின் அரசால ஒன்றும் பண்ண முடியல, திமுக அரசால ஒன்றும் பண்ண முடியல. அது சம்பந்தமா வீடியோ போடுறான். இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, என்ன பண்ணுது சார்? கல்வியே இல்லாத ஒரு மடச்சனங்க சார். அடுத்த வீடியோல சந்திப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு, உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க, நிறைய பேத்துக்கு போட்டு சட்டம்னா என்னன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்காங்க. 2 வரி பேசுவார் விஜய் கோர்ட்ல ஒரு படத்துல, 1 கோடி பேர் பார்க்குறான் வியூஸ். என் வீடியோ பகிருங்க சார். போலீஸ்னா என்ன, போலீஸ்கிட்ட எப்படி அணுகணும், நீதிமன்றத்துக்கு பயப்படாத எப்படி வாதாடணும், இதெல்லாம் நான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க சார். வணக்கம்.